இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். திருவருகை காலத்தை தொடங்கி இருக்கிறோம். ஆண்டவரின் வருகைக்காக அவரை எதிர்பார்த்து காத்திருப்பது ஒரு சுகம்தான், அது மகிழ்ச்சி கூட தான் நமது வாழ்வில். திருவருகை காலம் ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருக்கிற அந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு என்ன சொல்ல விரும்புகிறார்? உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது என்று ஆண்டவர் சொல்கிறார். உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது, அந்த மீட்புக்காக காத்திருக்க வேண்டும். எப்படி ஆண்டவரின் வருகைக்காக நாம் காத்திருப்பது? அந்த வருகையின் எதிர்பார்ப்பது என்ன? ஆண்டவர் வாக்குறுதியை கொடுக்கிறார். இன்றைய முதல் வாசகம், நற்செய்தி வாசகம், இரண்டாம் வாசகம் அத்துணையுமே ஆண்டவரின் வருகைக்காக நம்மை தயார்படுத்துகிறது, நம்மை பக்குவப்படுத்துகிறது, அந்த வருகையை நோக்கி நம்மை வளர்த்தெடுக்கிறது. முதல் வாசகம் எரேமியா புத்தகம் அதிகாரம் 33 இறைவார்த்தை 14-16 ஆண்டவர் இஸ்ராயேல் வீட்டாருக்கும் யூதா வீட்டாருக்கும் நான் கொடுத்துள்ள வாக்குறுதியை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்கிறார். என்ன அந்த வாக்குறுதி? அந்த நாளில் அக்காலத்தில் நான் தாவீதிலிருந்து நீதியின் தளிர் ஒன்று முளைக்கச் செய்வேன், அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையும் நிலைநாட்டுவார், அந்நாளில் யூதா விடுதலை பெறும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றிய வார்த்தை. ஆண்டவர் வருவார், நீதியின் தளிர் ஒன்று உதித்தெழும், அப்பொழுது அந்த நாட்டில் நேர்மையும் நீதியும் செழித்தோங்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த யூதா விடுதலை பெறும், அடிமையிலிருந்து விடுதலை பெறும். அதே போலதான் இந்த திருவருகை காலம் என்பது ஆண்டவருக்காக நம்மை தயாரித்து காத்து கொண்டிருக்கிற அந்த நாட்களில், ஆண்டவரின் மீட்புக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற அந்த நாட்களில் நமது வாழ்விலும் ஒரு விடுதலை, நமது வாழ்விலும் ஒரு மீட்பு உண்டு என்று நாம் எப்போது காத்து கொண்டிருக்கிறோமோ அப்பொழுது நம் வாழ்விலும் மகிழ்ச்சி பிறக்கும் என்பதுதான் உண்மை. இன்றைய நற்செய்தி லூக்கா நற்செய்தி அதிகாரம் 21 இறைவார்த்தை 28 நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது என்று சொல்லப்படுகிறது. மீட்பு நெருங்கி வருகிறது, நான் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். ஏன் தலை குனிஞ்சு இருக்கும் போது என்ன நடக்கும்? தலை குனிகிறேன் அப்படின்னு சொன்னா என் வாழ்வில் நான் ஏதோ தவறு செய்து விட்டேன், தலை குனிவு ஏற்பட்டு விட்டது, அவமானத்தை சந்திருக்கிறேன், அசிங்கத்தை சந்தித்திருக்கிறேன், அல்லது என் வாழ்வில் நான் பிறரை சந்திக்க முடியாத ஒரு குற்றத்தை பண்ணியிருக்கிறேன். அப்ப தலை குனிந்து நான் நிற்கிறேன் என்றால் ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு அவமானம். அப்ப அதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் நான் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். தலை நிமிர்ந்து நிற்பதற்கு ஆண்டவர் என்ன வார்த்தைகளை சொல்கிறார்? நீங்க தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது. இரண்டு காரியத்தை ஆண்டவர் விவிலியத்தில் சொல்கிறார். என்னது? உங்கள் உள்ளம் மந்தமடையாதவாறு காத்துக் கொள்ளுங்கள் அப்படின்றார். குடிவெறியாலும் களியாட்டத்தாலும் வாழ்க்கையினுடைய கவலையினாலும் ஒருபோதும் மந்தமடையாதவாறு காத்துக் கொள்ளுங்கள். அப்ப மந்தம் அடைவது அப்படின்றது இன்றைய உலக காரியங்களில் உழன்று தெரிந்து நம் வாழ்க்கையில் அதிலே ஊறி போய்விட்டதென்றால் நாம் மந்தம் அடைந்து விடுவோம். கடவுள் காரியத்தை மறந்து, அன்பை மறந்து, அல்லது உறவுகளை மறந்து, அல்லது உன்னதமான வாழ்க்கையை மறந்து எப்பொழுது உலகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ, உலக காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ, அல்லது வாழ்வில் வருகின்ற பிரச்சனைகளுக்கும் துன்பங்களுக்கும் வேதனைகளுக்கும் இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்றோ வாழ்க்கை மந்தமடைகிறது. நாம் ஒருபோதும் நிமிர்ந்து நிற்பதற்கும் சக்தி பெற முடியாது. இரண்டாவதாக சொல்கிறார், எதிலும் சிக்க வைக்காதவாறும் காத்துக் கொள்ளுங்கள். கண்ணியை போல மாட்டிக்கொள்ளாதீர்கள். உங்களுக்கு எப்பொழுதும் அங்காங்கு கண்ணிகளை போல காத்து கொண்டிருக்கிறது, அதில் சிக்கிக் கொள்ளாதீர்கள், ஒருபோதும் அதில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். நாம் அப்ப எவ்வளவு விழிப்பா இருக்கணும், எவ்வளவு வாழ்க்கையில் உண்மையாகவே அதை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை என்பது எதிலும் சிக்கிக் கொள்ளாதீர்கள் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் போராடி ஜெயிக்கின்ற ஒரு வாழ்க்கை இது. அப்ப சிக்கிக் கொள்ளாம இருக்கும் அப்படின்னா எந்த இடத்துல எங்க கண்ணி இருக்கும், எங்க வெடி இருக்கும், என்ன இது இருக்கும் தெரியாது. அப்ப ஒவ்வொரு நிமிடமும் எச்சரிக்கையாக பார்த்து பார்த்து வாழ்க்கையை நகர்த்தி கொண்டே செல்ல வேண்டும். அப்படி நகர்த்தி கொண்டு செல்லுகிற வாழ்க்கையில் தான் நாம் உண்மையாகவே தப்பிக்க முடியும், தலை நிமிர்ந்து நிற்க முடியும், ஆண்டவரையும் எதிர்கொள்ள முடியும். உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது என்று ஆண்டவர் சொல்கிறார் என்றால் அந்த மீட்புக்காக நாம் காத்திருக்க முடியும். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரி, அந்த மீட்புக்காக காத்திருப்பதற்கு, தலை நிமிர்ந்து நிற்பதற்கு, அந்த மீட்பை நாம் எதிர்கொள்வதற்கு என்ற இரண்டாவது வாசகம் தெசலோனிக்கேயருக்கு எழுதிய முதல் திருமடல் அதிகாரம் 3 மற்றும் அந்த இறுதி பகுதி 4 எவ்வாறு நமக்கு சொல்கிறது, என்ன அறிவுரைகளை நமக்கு சொல்கிறது, மூன்று காரியத்தை நமக்கு சொல்கிறது. முதலாவது, அன்பு கொண்டு வாழுங்கள். ஏன் பவுலடிகளார் சொல்கிறார்? உங்கள் மீது நாங்கள் கொண்ட அன்பு வளர்ந்து பெருகுவது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் அன்பில் வளர்ந்து பெருகுங்கள் அப்படின்றார். அப்ப அன்பில் வளர்வது என்பது ஆண்டவரை எதிர்பார்த்து காத்திருப்பதற்கு சமம். ஆண்டவரை எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒரு மனித வாழ்வில் அன்பில் நாம் நிலைத்திருக்க வேண்டும், அன்பில் வளர்ச்சி பெற வேண்டும். அது ஒருபோதும் தேய்ந்து விடக்கூடாது, அது பெருக வேண்டும். அது நீங்கள் வளர்ந்து பெருகுவது போல ஆண்டவர் அதைத்தான் சொல். ஒவ்வொரு நாளும் அந்த அன்பில் முன்னேற்றத்தை காண வேண்டும், அந்த அன்பில் வளர்ச்சியை காண வேண்டும், அந்த அன்பில் நாம் கொள்ளுகின்ற உறவிலும் பண்பிலும் ஒரு உன்னதத்தை காண வேண்டும் என்று நாங்கள் அன்பு கொண்டது போல, நாங்கள் எந்த அளவுக்கு உண்மையா அன்பு கொண்டிருந்தோமோ, எந்த அளவுக்கு உங்கள் மீது உண்மையான பாசத்தை வைத்திருந்தோமோ, அதே அன்பும் பாசமும் பிறர் மீதும் நீங்களும் வைத்திருங்கள், ஆண்டவரை எதிர்கொள்ள முடியும் என்று சொல்கிறார். இரண்டாவதாக, தூய்மையாக இருங்கள். தூய்மையாக இருப்பது என்பது அவர் எப்படி சொல்கிறார்? கடவுளுக்கு முன் நீங்கள் குற்றமின்றி தூய்மையாக இருக்குமாறு உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துங்கள் என்று சொல்கிறார். அப்ப கடவுளுக்கு முன் குற்றமின்றி இருப்பவர்கள் தான் தூய்மையாக இருக்க முடியும்.
அப்ப நீ பெரிய ஒழுக்கமா அப்படின்னு கேள்வி கேட்பாங்கல்ல. அப்ப நாம ஒரு வார்த்தையை பிறருக்கு சொல்வதற்கு முன்பா நாம 10 தடவை நம்மையே யோசித்து பார்க்க வேண்டிய காலகட்டம் இது. ஏன்னால் நாம் குற்றமின்றி இருக்கின்ற போது தூய்மையான வாழ்க்கை வாழ்கிறோம் என்பதுதான் உண்மை. அப்ப நம்ம தூய்மையான வாழ்வுக்குள்ளாக போகணும் அப்படின்னா குற்றமற்ற ஒரு வாழ்க்கை நமக்குள்ளாக இருக்க வேண்டும். பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை பெற்றவர்களாக, அந்த மீட்பை நெருங்கி வருவதற்கு எதிர்பார்த்து காத்திருக்கிற பிள்ளைகளாக ஆண்டவரின் பாதத்திற்கு வர வேண்டும் என்பதைத்தான் இந்த திருவருகை காலம் நமக்கு அறிவுறுத்துகிறது. மூன்றாவது, கடவுளுக்கு உகந்தவர்களாய் இந்த உலகத்தில் வாழ. கடவுளுக்கு உகந்தவர்களாய், நீங்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழும் முறையை எங்களிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள், அதில் நீங்கள் முன்னேற வேண்டும் என்று பவுலடிகளார் சொல்றார். அப்ப கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழ்வதற்கு அந்த மக்கள், தெசலோனிக்கேயர் மக்கள் பவுலிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள். அதில் ஒருபோதும் தேய்ந்து போய்விடாதீர்கள், தொய்வடைந்து போய்விடாதீர்கள், அதில் ஒருபோதும் வீழ்ந்து விடாதீர்கள், முன்னேறி கொண்டே இருங்கள். கடவுளுக்கு உகந்த அந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு படியும் உயர்ந்து கொண்டே இருங்கள், பின்தங்கி விடாதீர்கள் என்ற ஆண்டவர் அருமையாக இந்த இறைவார்த்தை வழியாக நமக்கு சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, திருவருகை காலம் என்பது ஆண்டவரை எதிர்நோக்கி காத்திருக்கிற காலம். அந்த காலத்தில் அன்பிலும் தூய்மையாகவும் கடவுளுக்கு உகந்தவர்களாகவும் வாழ வேண்டும் என்பதை இன்றைய வாசகம், இரண்டாவது வாசகம் நமக்கு மிக அருமையாக எடுத்துரைக்கிறது. அதைத்தான் லூக்கா நற்செய்தி இன்றைய நற்செய்தி அதிகாரம் 21 இறைவார்த்தை 36 பார்க்கிறோம். மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்போதும் விழித்திருந்து நீங்கள் மன்றாடுங்கள், எப்போதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்று சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்கள், இந்த திருவருகை காலத்தில் தொடங்கி இருக்கிற நமது வாழ்வில் ஆண்டவருக்கு உகந்தவர்களாய், அந்த எதிர்பார்த்து காத்திருக்கிற பிள்ளைகளாக, உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது என்று சொல்கிற அந்த ஆண்டவரில் அந்த மீட்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளாக நம்மையே நாம் தயார் செய்வோம். ஒருபோதும் உள்ள மந்தமடையாதவாறும் எதிலும் சிக்க வைக்காதவாறும் அன்பிலும் தூய்மையிலும் கடவுளுக்கு உகந்த வாழ்விலும் நிலைத்திருக்க ஆசைப்படுவோம். கண்டிப்பாக இந்த திருவருகை காலத்தில் அந்த மீட்பை எதிர்நோக்கி காத்திருக்க முடியும். அந்த மீட்பு வருகிற போது நமது வாழ்வில் விடுதலையும் மகிழ்ச்சியும் அன்பும் அமைதியும் குடிகொள்ளும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தந்தையே, இந்த நாளுக்காய் நன்றி. திருவருகை காலத்தின் முதல் நாளில் நாங்கள் அடியெடுத்து வைப்பதற்காய் நன்றி. ஆண்டவரே, உமது வருகைக்காக நாங்கள் காத்திருக்கவும், உமது வருகைக்காக அந்த தளிர் தோன்ற போகிறது, அது மீட்பு தரப்போகிறது, விடுதலை தரப்போகிறது என்று நாங்கள் காத்திருந்து உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது என்று சொல்லப்படுவதை போல ஆண்டவரே, அதற்காக நாங்கள் எங்களை தயார்படுத்தவும், நாங்கள் ஒருபோதும் மந்தம் அடையாதவாறும் எதிலும் சிக்கிக் கொள்ளாதவாறும் எப்போதும் அன்பிலும் தூய்மையிலும் அந்த உகந்த கடவுளுக்கு உகந்த அந்த வாழ்விலும் நிலைத்திருந்து இந்த திருவருகை காலத்தை எதிர்கொள்ள, உமது பிறப்பை நாங்கள் மகிழ்வோடு எதிர்கொள்ள எங்களையே நாங்கள் தயாரிக்க எங்களுக்கு தேவையான அருளையும் ஆசீர்வாதத்தையும் தர வேண்டுமாய் உம் திருப்பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.